الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عمرو بن الأحوص الجم الجشمي رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم في حجة الوداع يقول بعد أن حمد الله تعالى وأثنى عليه وذكر ووعظ ثم قال: ألا واستوصوا بالنساء خيرا فإنما هن عوان عندكم ليس تملكون منه غير ذلك إلا أن يأتين بفاحشة مبينة إلى آخر الحديث. رواه الترمذي. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக பெண்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் அஹாதீசுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு அம்ருப்னுல் அஹ்வஸ் சஹாபி அறிவிக்கின்றார்கள், இறுதி ஹஜ்ஜின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரையை கேட்டேன். அல்லாஹ் இவர்கள் புகழ்ந்து போற்றி உபதேசம் செய்தார்கள். அப்போது அறிந்து கொள்ளுங்கள், பெண்களிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள் உங்களிடம் கட்டுப்பட்டு உள்ளவர்களாவார். அது அல்லாது எதையும் நீங்கள் அவர்களிடமிருந்து சொந்தமாக்கி கொள்ளாதீர்கள். எனினும் அவர்கள் தவறான செயலை செய்தாலே தவிர தவறும் எதையும் செய்து விடாதீர்கள். அவர்கள் பாவம் செய்துவிட்டால் அவர்களை படுக்கையிலிருந்து ஒதுக்கி வையுங்கள். கடுமையாக கடுமையாக இல்லாமல் லேசாக அடியுங்கள். உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக வேறு வழியை தே தேர்ந்தெடுக்காதீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவியிடம் உங்களுக்கு உரிமை உண்டு. அவர்களிடம் உங்கள் உரிமை என்பது உங்கள் விருப்பில் நீங்கள் விரும்பாதவர்களை உட்கார உட்காராமல் இருக்க செய்வதும், உங்கள் வீடுகளில் நீங்கள் விரும்பாதவர்களை அனுமதிக்காமல் இருப்பதும் ஆகும். அறிந்து கொள்ளுங்கள், உங்களிடம் அவர்களுக்குரிய உரிமைகள் என்பது அவர்களுக்கு உடுத்தவும் அவர்களுக்கு உண்ணவும் தருவதில் அவர்களில் அவர்களிடம் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள கொள்வதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த நீண்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உபதேசம் செய்த விஷயம், அதுவும் ஹஜ்ஜத்துல் விதாவில் கடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ்ஜு ஒரே தடவை தான் அவருடைய வாழ்வில் செய்தார்கள். அது கடைசியாக ஹஜ்ஜாக இருந்தது. அந்த நேரத்தில் சில விஷயங்களை, மிக முக்கியமான விஷயங்களை எல்லா சஹாபாக்களும் வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவில் இருந்து உபதேசம் செய்தார்கள். அதில் குறிப்பாக பெண்களுக்கு பெண்களுடன் நீங்கள் நல்ல முறையாக நடந்து கொள்ளுங்கள் என்று அவ்வளவு உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். எதுவரை என்றால், நேற்றுக்குள் நாம் பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயிலும் இருக்கும் பொழுது தொழுகையை பற்றி முக்கியத்துவத்தை கொடுத்துவிட்டு அடுத்ததாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நல்ல முறையாக நடந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாத் அஸ்ஸலாத்து மா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை பேணுங்கள், தொழுகையை பேணுங்கள், பிறகு உங்களுடைய வழக்கரும் வழக்கரத்தை ஆக்கிக் கொண்ட பெண்களை நீங்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். இப்போ ஹஜ்ஜத்துல் விதாவில் நிறைய விஷயங்கள் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதில் ஒன்று, பெண்களுடன் நீங்கள் நல்ல முறையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் மீது அவருடைய உரிமைகள் உள்ளது, அவர்கள் மீதும் உங்களுடைய உரிமைகள் உள்ளது. அப்போ உங்களுடைய உரிமைகள் என்னவென்றால், அவர்கள் மீது வீட்டிற்கு, கணவருடைய வீட்டிற்கு வரக்கூடியவர் கணவர் விரும்பாதவரை அவங்க தன்னுடைய அறையிலேயோ தன்னுடைய படுக்கையிலேயோ தன்னுடைய வீட்டிலோ அவர்கள் அனுமதிக்க கூடாது. அதே போல அவர்கள் யாரை வெறுக்கின்றார்களோ அவர்களையும் என்ன செய்யக்கூடாது, வீட்டில் அழைக்க கூடாது. இது ஒரு கணவருடைய உரிமையாக இருக்கின்றது பெண்கள் மீது. பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது கணவர் விரும்பாதவர் வந்து வருகின்றார் என்றால், இல்லை இப்பொழுது நீங்க வராதீங்க என்று அனுப்பிவிட வேண்டும். அதே போல தன்னுடைய வீட்டிலோ அமர்விலோ மற்ற விஷயத்தில் அல்லது படுக்கை அறையிலோ அவர்களை உட்கார வைக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு உரிமையாக இருக்கும். அது யாராக இருக்கட்டும். இதற்கு எடுத்துக்காட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியர் உம்மு அபு சுஃபியான் அவருடைய மகளாக ஒருத்தங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியராக இருந்தாங்க. அபு சுஃபியான் இஸ்லாத்திற்கு முன்னால் அவர்கள் மக்கத்து காஃபிர்கள் ஒப்பந்தத்தை உடைத்து விட்டதனால், அதை முறித்து விட்டதனால் வந்து சமாதானம் பேசிக்கொள்ளலாம் என்று மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்கள். பிறகு என்னுடைய மகள் இருக்கின்றாலே அவள் மூலமாக ஏதாவது ஒரு பரிந்துரை செய்து இது சுமூகமாக நாம பேச்சுவார்த்தையை கொண்டு முடித்துக் கொள்ளலாம் என்று வரும் பொழுது வந்து தன்னுடைய வீட்டிற்கு, அந்த தன்னுடைய மகளுடைய வீட்டிற்கு வந்து உட்கார வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய படுக்கையில் உட்கார வைக்கும் பொழுது அல்லது போர்வையில் உட்கார அவர்கள் உட்காரும் என்று விரும்பும் பொழுது அந்த போர்வையை என்ன செய்தார்கள், அவர் இழுத்து விட்டார். அதை அவர்கள் எடுத்து விட்டார், விரைந்து அதை எடுத்தார்கள். அப்போ அபு சுஃபியான் கேட்டார்கள், மகளே, என்ன இந்த படுக்கை அல்லது இந்த விரிப்பு எனக்கு எனக்கு உகர்ந்தது கிடையாதா, அல்லது நான் இந்த விரிப்புக்கு உரிமையாளன் இல்லையா என்று கேட்கும் பொழுது, இது அல்லாஹ்வுடைய தூதரின் இது படுக்கையாக இருக்கின்றது, இது போர்வையாக இருக்கின்றது. அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கும் காஃபிர்களுக்கும் எதிரிகளுக்கும் இதற்கு இதில் உட்காருவதற்கு இடம் இல்லை என்று அங்கு சுப்ஹானல்லாஹ் அந்த மகள் கூறினார். பாருங்க, யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கின்றது. இரண்டாவது, பெண்களுடைய உரிமைகள் நம் மீது என்ன?
நாம் அவர்களுக்கு நல்ல முறையாக நடந்து கொள்வதும், அவர்களுக்கு உணவளிப்பதும், அவர்களுக்கு ஆடையை நாம் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை நாம செய்வது இது நமது கடமையாக இருக்கின்றது. நாம் ஏதோ அவர்களுக்கு உபகரணம் செய்கின்றோம் என்று நாம் எப்பொழுதுமே நினைத்து கொள்ளக்கூடாது. மாறாக அல்லாஹு தஆலா நம் நமக்கு அவருடைய பொறுப்பை கொடுத்திருக்கின்றான். அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, தன்னுடைய சூரத்து நிசாவுடைய வசனத்தில் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா ஆண்களை வலுவாக வலுவாக ஆக்கிறார். எதற்காக? இவருடைய பொறுப்பை சுமப்பதற்காக, இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹு தஆலா ஆண்களை அதிக உரிமையாக இங்கு ஆக்கியிருக்கின்றான். இந்த தருணத்தில் மனைவி தவறு செய்துவிட்டால், ஒரு பாவம் செய்கின்றார் என்றால் அவருக்கு என்ன செய்யும்? அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். முதல் கட்டம் உபதேசம், இரண்டாவது கட்டம் அவர்களை படுக்கை படு நாம் படு அந்த படுக்கக்கூடிய மெத்தையிலோ அல்லது விரிப்பிலோ அதிலிருந்து அவர்களை நம்ம விலகி வைக்க வேண்டும், அல்லது தனியாக நாம படுக்க வேண்டும். அது அடுத்து இது இதுவும் ஒரு அவங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. இது எதற்காக சொல்லப்படுகின்றது? கணவன் உன்னுடைய நடத்தை கொண்டு பொருந்தி கொண்டவன் கிடையாது, அவள் அவனுக்கு இது பிடிக்கவில்லை, நீ கணவருடைய கோபத்தில் கொண்டு நீ இரவை கழிக்கின்றார் என்று அவளுக்கு புரிய வேண்டும். அதுவும் இல்லை, திரும்பவும் அதே நிலைதான் பாவம் நடந்து கொண்டிருக்கின்றது. கணவ கணவனுக்கு வந்து மாறு செய்து கொண்டே இருக்கின்றால், துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கும் பொழுது கடைசியாக காயம் ஏற்படாத அளவுக்கு அடிப்பதும் மார்க்கம் அனுமதித்திருக்கின்றது. காயம் ஏற்படாத அளவுக்கும் மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. இதே சூரத்துல் சூரத்து நிசாவுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு தஆலா தெளிவாக கூறுகின்றான். இந்த அவர்களுக்கு தவறுகள் அவர்கள் செய்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அல்லது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை காயம் ஏற்படாத நிலையில் அவர்களுக்கு நம் என்ன செய்ய வேண்டும்? அடிப்பது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அவர்களை படுக்கையிலிருந்து விலக்கிவிடுங்கள், அதிலும் திருந்தாவிட்டால் அவர்களை லேசாக அடியுங்கள். அவர்கள் உங்களுக்கு வழிபட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக எந்த வழியையும் தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவனாகவும் வல்லமை உடையவனாகவும் இருக்கின்றான். இப்போ இந்த ஹதீஸில் சுப்ஹானல்லாஹ் கணித்துக்குரியவர்கள், அல்லாஹ் நமக்கு ஆற்றல் கொடுத்திருக்கின்றான், சக்தியை கொடுத்திருக்கின்றான் என்று என்பதற்காக பெண்களை நாம நாம அவர்களை சிரமத்தை ஏற்படுத்துவதோ அவர்களை மீது அநியாயம் செய்வது என்பது இது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. நம் மீது பொறுப்பு அவர்களுடைய உரிமையை பூர்த்தி செய்வது என்பது, அவர்கள் மீது பொறுப்பு நம்முடைய உரிமைகளை பூர்த்தி செய்வது என்பது. இந்த விஷயத்தில் நாம சுமூகமான நல்ல முறையாக நாம மேற்கொண்டோம் என்றால் சிறந்ததாக இருக்கும். போன அமர்வில் நாம் பார்த்தோம், அல்லாஹு தஆலா பெண்ணை விழா எலும்பை கொண்டு படைத்தான். நாம் அந்த விழா எலும்பை நாம் நிமிர்த்த போகும் பொழுது அதிகமாக நம்ம முயற்சி செய்தால் அது உடைந்து விடும். அதே போலதான் பெண்ணுடைய நிலையும் அப்படிதான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு புரிய வைத்து நம்ம இருக்க அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை நாம அவங்களுக்கு தெளிவுபடுத்தினோம் என்றால் கண்டிப்பாக அவர் சீரா அவள் சீராக ஆகிவிட்டால் குடும்பமே சீராக செம்மையாக அமை அமைந்துவிடும். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் பெண்களும் மீ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அல்லாஹை அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. அவர்களுடைய உரிமைகளை அழகான முறையில் கொடுத்து அதை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.